Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த bonda recipe சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்பவே மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, ரெண்டு கொத்து கருவேப்பிலை பொடியை நறுக்கினது, அரை கப்பளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா டேஸ்ட்டும் அந்த வெங்காயத்தோடு நமக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வரும். கையால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கூடவே கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக, அதாவது கால் கப்பு கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு மூணில் ஒரு பங்கு அரிசி மாவு, இது சரியான அளவு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மாவு, வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையாலேயே கலந்து கொடுங்க. கலந்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை ஒரேடியாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நார்மலாக நம்ம போண்டாவுக்கு என்ன பக்குவத்துக்கு மாவு பிசைவோமோ அதே பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் இலகுவாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்து செய்யும் போது போண்டா நமக்கு நல்லா சாஃப்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், மாவு கையில் எடுத்து விட்டீங்க அப்படின்னா ரொம்ப இழுக்காமல் டக்குன்னு வந்து விழணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். கையில் எடுத்து விட்டு பார்த்து நீங்கள் அளவு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சூடான எண்ணெய் சேர்த்து மாவு பிசையும் போது போண்டா நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் போண்டாவை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டிங்கன்னா நல்லா குண்டு குண்டாக வந்து விழுகும். உங்கள் கடாயில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா செவந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, போண்டா நமக்கு உள்ளே வேகாமல் மாவு மாவாக இருந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரிச்சிக்கோங்க. பாருங்கள், போண்டா எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இதே மாதிரியே நம்ம சேனலில் நிறைய போண்டா வடை ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படும் போது மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லா போண்டாவும் நல்லா வெந்து நல்லா செவந்திருக்கு. இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம்.
ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் கடலை மாவு போண்டா ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.